தம்பி தம்பி தம்பி, என்ன பண்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம், வாங்க தம்பி, அந்த வேலையெல்லாம் பண்ண வேண்டாம், வாங்க வாங்க வாங்க, திருவிழாவை போய் எடுத்துக்கலாம், வீடியோ வைங்க.
அதெல்லாம் எடுக்காத.
இருக்கட்டுங்க, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதியா இருங்க.
ஒரு நாள் நடக்கிற திருவிழாக்கு
ஒரு நாள் கூட்டத்துக்கு ஒரு 2 மணி நேரம் நடக்கிற இந்த ஊர் கூட்டத்துக்கு சக நிர்வாகி வரல, இருப்பா அவங்க வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு அனுசரிப்பு. ஒரு 2 மணி நேரம் கூட்டத்துக்கு அனுசரிப்பு இல்லாதவங்க ஒரு வாரம் 5 நாள் திருவிழாக்கு எப்படி நாங்க அனுசரிப்பு நான் செய்யப்பட முடியும்? எப்படி இந்த திருவிழா நல்லபடியா நடக்கும்?
ஏய், ஏன்டா இதை வீடியோ எடுக்கிறியா? வைடா டேய், எல்லாம் சொல்றாங்க.
சொன்னா நீ கேட்க மாட்டியா? இங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. கூட்டம் நடந்துகிட்டு இருக்குல்ல, ஏங்க அவன் 4 பேர் வந்து போட்டோ எடுக்கிறது பிரச்சனை பண்ணலான்னு இருக்கீங்களா?
பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கடா. ஆன் வீடியோ ஆன் பண்ணி பாக்கெட்டுக்குள்ள போட்டு அந்த ஃபோனை வெளியே எடு. அந்த ஃபோன் இருக்கு ஃபோனு அப்படி.
எப்பா ஊர் மக்களை ஒரு நிமிஷம் சொல்கிறேன். இப்போ ஊருக்காரங்க கமிட்டி தான் போட்டு நடத்தணுங்கிறாங்க. கமிட்டி போட்டு நடத்துறதுக்கு இப்போ ஆகாது. ஊர்க்காரங்க அன்னைக்கு கமிட்டி வந்து வேணாம்னு சொல்லி தான் கையெழுத்து போட்டு கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து இது பேசிட்டு இருக்கிறாங்க. இது பேசுனதை வந்து சரி வராது, சரி வராது.
ஆகாதுன்னு தனிப்பட்ட முறையில் அவர் பேசிட்டு இருக்காரு, இது ஆகாது. அப்ப ஊர்க்காரங்க எங்க ஊருக்காரங்க அவங்க பாதி அவங்க சைடு இருக்காங்க, அவங்க சொந்த பந்தம் இருக்காங்க, எங்க சொந்த பந்தம் ஆகாது. தப்பு தப்பா எதை சொல்றீங்க? அது வேண்டாம். கமிட்டி நடத்துனா நடத்தட்டும், இல்லாட்டி அதோட ஊர்க்காரங்க எப்பயும் போல ஓட்டு போட்டு வச்சாங்க, அது மாதிரி நடக்கும். ஊர்க்காரங்க உள்ள கொண்டு அவங்க சைடு பாதி
பாப்பா. பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன?
கோயிலை பூட்டி சாமி வச்சு அவ்வளவுதான் சொல்லுவேன். தேவையில்லாத பேசிட்டு யாருமே.
அமைதியா இருங்க, புரியுதா? எல்லாருக்கும் சொல்றது 175 குடும்பத்துக்காரங்க தயவு செய்து புரிஞ்சுங்க. உங்க சொந்தக்காரங்களா நினைச்சுக்கோங்க, புரியுதுங்களா? நீங்க திருவிழா கும்பிட்டு சந்தோஷமா இருந்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த கோயில் கூட்டி சாமி கும்பிட்டா மட்டும் நாங்க சந்தோஷப்படுவோம்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுவாங்க,
நாங்களே வெளியில தான் நிக்கிறோம்.
அவங்க 6 பேர் பேசிட்டு விடுங்க.
ஏ விஜய் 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 கம்மன் இரு. விஜய்
10 நிமிஷம் 11 மணி வரையும் பார்த்து வெளியே.
சூடு சொரணை இருக்கிறவங்க ஒரு சொல்லுக்கு ஒரு சொல்லு, சரியா?
ஏய் லேடிஸ் அனுப்பு.
சாமி கும்பிடுறா என்ன
ஏய் போராடி தப்புன
அவரு சரின்ட்டாரா? அவரா? சரி
நீ கம்பெனி இருக்க கம்பெனி.
மணி அண்ணா
பூசாரி வெளியில் வர சொல்லிட்டு ஓன் புள்ளி உள்ள காட்டிட்டு
சரி விடு விடு போலாம்.
தாத்தா என்ன தாத்தா, ஒரு நிமிஷம் இரு தாத்தா. அவங்க தான்
நான் பாருங்க
அண்ணே.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். பிரச்சனை வர மாதிரி
அதனால நீங்க ஒரே ஒரு விஷயம், நான் உங்களுடைய அனுபவம், உங்களுடைய வயசுக்கெல்லாம் நாங்க வந்து நாங்க ஒரு கருத்து சொல்லவே கூடாது. சரிங்களா? தயவு செய்து புரிஞ்சுங்க. கோயில் வாசல் முன்னாடி நின்று சொல்றோம். ஒரே ஒரு விஷயம், விட்டு கொடுத்து 150 குடும்பம் இருக்கு, 170 குடும்பம் இருக்கு, நம்ம மாமன் மச்சான் சொந்த பந்தம் இருக்கு, நண்பர் இருக்கு. சந்தோஷமா இவ்வளவு வருஷமா எல்லாம் ஏழப்பட்ட மக்கள் இவ்வளவு பெரிய கோயிலை கட்டிருக்கிறதே பெரிய விஷயம். யோசிச்சு பாருங்க, பெரிய பெரிய பணக்காரங்களே செய்ய முடியாது. கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ரொம்ப வந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்பட்டு வரி கொடுத்துருக்காங்க, கட்டியிருக்கிறோம். நீங்க எல்லாம் முயற்சி பண்ணி பண்ணியிருக்கீங்க பாரம்பரியமா. தயவு செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சுமூகமா முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இது முடிவு பண்ணுங்க. இல்ல யாரோ ஊரா நடத்திட்டு இருந்தா அரசாங்கம் தான் நடத்தும். நான் சொல்றது புரியுதுங்களா? ஏன்னு கேளுங்க ஐயா. ஏன்னா ஒரு கோயில்ல திருவிழா கும்பிடும் போது பாரம்பரியமா என்னென்ன கடைபிடிப்பாங்கிறது பூசாரியாவுக்கு தெரியும். நீங்க வழக்கமா கும்பிட்டீங்கன்னா அதுல யாரும் தலையிட மாட்டாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். யாரோ நடத்திங்க யாரோ போங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஆள் பலம் இருக்கிறவங்க பணம் பலம் இருக்கிறவங்க கோயிலை வந்து நான் எனக்கு தான் சொந்தங்கிற உரிமை கொண்டாடுவாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். அதை பார்த்துக்கிட்டு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு நிர்வாகம். நிர்வாகம் என்ன பண்ணும்? கோயிலை நடத்துறதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை இருக்குது, கவர்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட வேணாம். தயவு செய்து சொல்றதை புரிஞ்சுக்கங்க. ஏன்னா கோயில் நம்ம கண்ட்ரோல்ல இருந்ததுன்னா ஒரு நல்லது கெட்டது எந்த நேரம் வேணாலும் திறக்கலாம், எப்ப வேணாலும் சாமி கும்பிடலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம சொந்த வீடு மாதிரி வச்சுக்கலாம். அரசாங்கம் எடுத்துக்கிச்சுன்னா அவங்க ஓபன் பண்ற நேரத்துக்கு தான் ஓபன் பண்ணுவாங்க, அவங்க சொல்ற நேரத்துக்கு தான் திருவிழா பண்ண முடியும். நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
சார் எங்க கோரிக்கை என்னன்னா சார், எங்களே இல்லை சார், நீங்க எங்க கோரிக்கை வந்து நீங்க சொன்னீங்க பாரம்பரியமா நடந்து சொல்றது பாருங்க.
தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க.
அது வரைக்கும் நடந்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க சார். சார் இந்த 6 பேர் 6 கருத்துல இருக்கிறோம் சரிங்க சார்.
6 பேருடைய கருத்து ஒண்ணாக்குங்கிறத நாங்க சொல்றோம்.
எங்களோட இல்லை சார், இருங்க சார், ஒண்ணுங்க சார். நான் என்ன ஏன் ஊருக்குள்ள பிரச்சனை மேலும் பிரச்சனை வராது சார்.
ஆஃப் பண்றா, திட்ட போறானுங்கடா.
சாமி ஆராதனை கமிட்டியை போட்டு அந்த எப்படி பாரம்பரியமா இருந்துச்சோ அந்த கமிட்டியே போடணுங்கிறதே எங்களுடைய வாதம்.
மாட்டோம்னா அப்புறம் புடிச்சு விட்ருவாங்க.
வேற எதுவுமே நான் ஒன்றும் தப்பா தவறா எங்களுக்கு நீங்க எங்க மரியாதை கொடுங்க.
அந்த 5 மூப்பு வந்து கமிட்டி வேணும்னு.
ஐயா இவ்வளவு
அம்மா ஒரு நிமிஷம் சார், நீங்க உங்க கருத்தை பேசிட்டீங்க, நானும் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஊர் மக்கள் தான் கமிட்டி போடுது, அந்த ஊர் மக்கள் தான் கமிட்டி வேணாங்குது. இந்த கமிட்டி வேணாம்னு சொல்லி இந்த 5 மூப்பு தான் தீர்மானம் பண்றாங்க. அதை நான் இல்லை, அந்த தீர்மானத்தை பெரிய மூப்பு வந்து நான் ஏத்துக்கிட்டேன். என்ன இப்ப நீ திருவிழா போடுறது கூப்பிட்ட பிற்பாடு நீ வந்து கமிட்டி வேணும்னு இந்த 3 மூப்பு அந்த 5 மூப்பு கையெழுத்து போடுங்க, 3 மூப்பு கமிட்டி போடணும்னு இப்ப நீங்க வர்றீங்க. ஊர் மக்கள் கமிட்டி ஏற்று வரல, இந்த 3 மூப்புக்கு தான் கமிட்டி வேணுங்கிறீங்க. நீங்க கமிட்டி வேணுமா வேணும்னு ஊர் பொதுமக்களுக்கு விட்டுருவோம். ஊர் அதாவது கமிட்டி போட்டாலும் இந்த மூப்பு வந்து அறிவிச்சு கொடுத்தா அந்த கமிட்டி வரி வாங்கி தான் திருவிழா நடத்த போகுது. என்ன திருவிழா நடத்த போகுது? அந்த திருவிழாவில் வந்து வரவு செலவு ஊருக்கு 10 பைசா மிச்சம் கிடையாது. என்ன அது நல்லது கெட்டது கமிட்டி எடுக்கிறவங்க எடுத்து போயிடுறாங்க. ஊருக்கு 10 பைசா புரோஜனம் கிடையாது. இது வரையிலும் விட்டுட்டோம். ஊருக்கு 10 பணம் சேர்த்தல, பொதுமக்கள் காசு. நாளைக்கு நல்லது கெட்டதுக்கு ஊருக்கு பணம் வேணும். நல்லது கெட்டதுக்கு பொதுமக்கள் காசு, பொதுமக்களுக்கு தான் செலவு பண்ணுவோம், வரவு செலவு பண்ணிட்டு போவோம். ஊருக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு மூப்பு வராமல் 5 மூப்பு ஊர் கமிட்டி வேணாம்னு எழுதி கொடுத்தீங்கல்ல, அப்போ இந்த ஒரு மூப்பு வந்த பின்னாடி எதுக்கு கமிட்டி வேணுட்டு வர்றீங்க? அப்போ இந்த ஒரு மூப்பு இல்லை, இப்போ கமிட்டி எல்லாம் நடத்திக்கிங்களா? அப்போ இந்த ஒரு மூப்பு வெளியேறிட்டா இருங்க, இந்த ஒரு மூப்பு வெளியேறிட்டா
இல்ல இல்ல அப்ஜெக்ஷன் இல்லைங்கிறாரு. அப்ஜெக்ஷன் இல்லைன்னு தானே சொன்னாரு சார். போட்டதுக்கு வந்து எல்லாத்துக்கும் நான் வந்து வந்தாலும் வராட்டியும் போட்ட தீர்மானத்தை நான் வந்து ஏத்துக்கிட்டேன்னு தானே அவர் சொன்னாரு. நீங்க அப்படி இருந்தா நீங்க அப்ஜெக்ஷன் சொல்லியிருந்திருக்கலாமே ஏற்கனவே.
நான் சொல்ல வரலையே. நான் ஊர்ல வந்து நீ வேணாலும் சாமி கும்பிட்டு, நான் வேணாலும் சாமி கும்பிட்டு போறேன். நான் வந்து பொதுமக்கள் சாமி கும்பிட்டா, நான் பொதுமக்கள் சாமி கும்பிட்டா நான் இருக்கிறேன்.
சார் ஐயா ஐயா நான் என்ன சொல்றேன் ஐயா, நான் சொல்றது இங்க பாருங்க ஐயா, எல்லாரும் வந்து தெய்வத்துக்கு முன்னாடி எல்லாரும் வந்து வேண்டிட்டு போகணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் அரசாங்கமே ஒரு முயற்சி எடுக்குது, புரியுதுங்களா?
நான் எனக்கு சாமி கும்பிட்டுக்கா இல்லைங்க.
அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. நாங்க வந்து ஒற்றுமையா இருக்கோம்.
இன்னொரு பழமொழி சொல்லிக்கிறேங்க சார், இன்னொரு பழமொழி சொல்லிக்கிறேன். அதாவது நல்லது கெட்டது வந்து ஊருக்கு வந்து புண்ணியமான தெய்வத்துக்கு ஊர் விஷயத்துக்கு வந்து பொது பேசினா பரவாயில்ல, நான் உனக்கு அடிமை நீ எனக்கு அடிமைன்னு பழமொழி அது தீராது, அது தீராது.
யாருக்கு யாரும் அடிமை கிடையாது.
ரெண்டாவது, ஊரை கொண்டு போய் கோயிலுக்குள்ள கொண்டு விட்டுட்டீங்க. ஊரை கச்சேரிக்குள்ள விட்டாச்சு. கச்சேரிக்குள்ள விட்ட மாதிரி கோயிலை
ஐயா ஒண்ணும் இல்லை, ஒரு மணி நேரம் பேசிட்டீங்க. ஒரு 10 நிமிஷம் ரெண்டு கருத்து. எல்லாம் சேர்ந்து திருவிழா கும்பிடலாமா? எல்லாம் சேர்ந்து திருவிழா கும்பிடலாமா? இல்ல மக்களே நடத்துறது நாங்கள் அதிகாரிகள் நாங்கள் கவர்மெண்ட் திருவிழா முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க. 10 நிமிஷம்.
சார், மக்களே நடத்துனா நல்லா புரிஞ்சுங்க. மக்களே நடத்தினா என்ன பிரச்சனை வரும்? ரெண்டு தரம் யாராவது குரூப்பா இல்ல, மக்களே நடத்துறா சார். கட்டமைப்பு தான் சார்.
உட்கார்ந்து சுமூகமா முடிக்கிற ஒரு கால் மணி நேரம் பேசுங்க.
தலைமை இல்லாம கட்டமைப்பு மக்களே நடத்தணும்னா அது ரொம்ப பிரச்சனை சார். அது ஆகாது.
இந்த வண்டியை அங்கே இந்த வண்டி ஒரு கார்.
கிளம்புங்க, எல்லாம் கிளம்புங்க, நாங்கள் தபால்.
சரி.
ஒரு கரெக்டாக ஏன் கவர்மெண்ட் கொடுக்குறியா? சட்டம் பேசுறியா? வாய மூடு. ஏய், வாய மூடு.
என்ன மாமா நீ எல்லாம் இருந்துட்டு இப்படியே விட்டுட்டு இருக்கிறியா?
வேண்டாம், ஊர் பொதுமக்கள் சேர்ந்து திருவிழா நடத்தட்டும் தான் சொல்றேன்.
இருப்பா, 25 வருஷத்துக்கு முன்னாடி போட்டதை 25 வருஷத்துக்கு முன்னாடி போட்டதை
அதனால இது வந்து ஒரு என்ன சொல்றீங்க? சரி, அதான் நான் உங்களுக்கு ஒரு காப்பி தந்தா கொடுக்குறோம். ஒரு காப்பி கொடுக்குறோம்னா
நம்ம ஊரில் சங்கட்டம்
மரியாதை தான்
போத போகிறவரு.
இந்த ஃபேன் ஆஃப் பண்ணிருக்கீங்க.
கொடுக்குறாங்க
மடியில் வச்சுக்கோங்க.
போனா.